இது கூபா ராஜகோபாலன் அவர்களின் விடியுமா தந்தியை கண்டு எல்லோரும் இடிந்து உட்கார்ந்து போனோம் அதில் கண்டிருந்த விஷயம் எங்களுக்கு அர்த்தமே ஆகவில்லை போல் இருந்தது சிவராமையர் டேஞ்சரஸ் என்ற இரண்டு வார்த்தைகளே இருந்தன தந்தி சென்னை ஜென்ரல் ஆஸ்பத்திரியிலிருந்து வந்திருந்தது என் தமக்க இரண்டு மாதங்களுக்கு முன்புதான் சென்னையிலிருந்து வந்தாள் அப்பொழுது எங்கள் அத்திம்பேர் நன்றாக குணமடைந்து விட்டார் ஷயத்தின் சின்னம் கொஞ்சம் கூட இல்லை என்று பிரபல வைத்தியர்கள் நிச்சயமாக சொல்லிவிட்டார்கள் ஓங்கி தலையில் அடித்தது போல குஞ்சம்மாள் பெருமை தட்டி போய் உட்கார்ந்திருந்தாள் எங்கள் எல்லோருடைய மனதிலும் ஒரு பெருத்த போர் நடந்து கொண்டிருந்தது இருக்காது ஏன் இருக்கக்கூடாது இருக்கும் என்ற இரண்டு விதமாக மனதில் எண்ணங்கள் உதித்து கொண்டிருந்தன இருக்கும் என்ற கட்சி தந்தியின் பலத்தில் வேரூன்றி வழுக்க வழுக்க இருக்காது என்ற கட்சி மூளை முடுக்குகளிலெல்லாம் எல்லாம் ஓடி பாய்ந்து தனக்கு பலம் தேட ஆரம்பித்தது தந்தியில் கண்டிருந்ததை திரும்ப திரும்ப படித்தோம் அதில் ஒன்றும் பிசகு இருக்கவே முடியாது சென்னை ஜெனரல் ஆஸ்பத்திரியில் இருந்துதான் வந்திருந்தது சந்தேகமே இல்லை காலையில் அடித்திருக்கிறார்கள் குஞ்சம்மாள் பேருக்குத்தான் தவறு எப்படி நேர்ந்திருக்க முடியும் ஆனால் இவ்வளவு சீக்கிரத்தில் என்ன நேர்ந்திருக்க முடியும் மூன்று நாட்களுக்கு முன்புதானே கடிதம் வந்தது ஏதாவது உடம்பு சௌகரியம் இல்லாமல் இருந்தால் அதில் எழுதாமல் இருப்பாரோ என் தமக்கையும் நானும் சாயந்தரம் ரயிலில் சென்னைக்கு புறப்பட்டோம் அதுதான் அன்ற கும்பகோணத்தில் இருந்து சென்னைக்கு போகும் முதல் வண்டி புறப்படுவதற்கு முன் நல்ல வேலை பார்த்து பரஸ்தானம் இருந்தோம் சாஸ்திரிகள் ஒன்னும் இருக்காது கிரகம் கொஞ்சம் பீடிக்கும் அவ்வளவுதான் என்றார் அம்மா தெய்வங்களுக்கெல்லாம் ஞாபகமாக ஒன்றை கூட விடாமல் பிரார்த்தனை செய்து கொண்டு மஞ்சள் துணியில் காணிக்கை முடிந்து வைத்தாள் குஞ்சம்மாளுக்கு மஞ்சள் கிழங்கு குங்குமம் புஷ்பம் வெற்றிலைப்பாக்கு சேமத்தண்டுலம் எல்லாம் மறந்து போகாமல் மடி நிறைய கட்டி கொடுத்தாள் பசியுடன் போகக்கூடாது என்று புறப்படும் பொழுது கட்டாயப்படுத்தி இருவரையும் சாப்பிடச் செய்தாள் குஞ்சம்மாள் இயந்திரம் போல சொன்னதை எல்லாம் செய்தாள் சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணு என்றதும் போய் நமஸ்காரம் செய்தாள் அவள் கதிகளங்கி போயிருந்தாள் என்பது அவள் பேச்சற்று போயிருந்ததிலிருந்தே நன்றாக தெரிந்தது அவளுடைய கலகலப்பு முதல் தடவையாக அன்று எங்கோ அடங்கிவிட்டது அம்மா வாசலில் போய் சகுனம் பார்த்தாள் திவ்யமான சகுனம் காவேரியிலிருந்து அடுத்த வீட்டு சுந்தரி ஜலம் எடுத்துக்கொண்டு எதிரே வந்தாள் ஒன்றும் இருக்காது நமக்கே அப்படியெல்லாம் வருது நாம ஒருத்தருக்கும் ஒன்றும் கெடுதல் என்னல என்றெல்லாம் அம்மா அடிக்கடி தன்னையும் பிறரையும் சமாதானம் செய்து கொண்டிருந்தாள் ரயில் ஏறுகிற போது மணி சுமார் எட்டு இருக்கும் இரவு பூராவும் போயாக வேண்டுமே என்று துடித்தோம் போய் இறங்குவதற்கு முன் செய்வதற்கு ஒன்றுமில்லை என்றதால் கொஞ்சம் கொஞ்சமாக துடிப்பும் களங்களும் கூட மட்டுப்பட்டன இரண்டு ஜன்னல்களின் அருகில் நேரெதிராக இரண்டு பெஞ்சுகளில் உட்கார்ந்தோம் நீ புறப்படுறப்போ ஒன்றுமே இல்லையே அக்கா என்றேன் ஏதாவது பேச்சு கொடுக்க வேண்டும் என்று ஒன்றுமில்லையே இருந்தா புறப்பட்டு வருவேனா என்று அவள் ஏக்கம் நிறைந்த குரலில் பதில் சொன்னாள் அதற்குள் திடீரென்று ஒன்றும் ஏற்படுவதற்கு காரணமே இல்லையே எது எப்படியானாலும் மனசை சில மணி நேரங்களாவது ஏமாற்றி தத்தளிப்பை கொஞ்சம் குறைத்து கொள்ளலாம் என்று நினைத்தது போல பேச்சு வெளிவந்தது நான் இந்த நோன்பிற்காக இங்கே தாமதம் செய்யாமல் போயிருக்காமல் போனேன் ஒருவேளை அக்கா நோன்பிற்காக நீ இங்கே இருந்து விட்டதுதான் அத்திம்பேர்க்கு கோபமோ அவர் உடனே வரும்படியாக எழுதியிருந்தார் நாம் ஒரு வாரத்தில் வருவதாக பதில் எழுதினோம் அதற்காகத்தான் இப்படி தந்தி அடித்து விட்டாரோ ஆஸ்பத்திரியிலிருந்து வந்திருக்கே ஆஸ்பத்திரி பேரை வச்சு அத்திம்பேரே அடிக்கக்கூடாதா அப்படி அடிக்க முடியுமா குஞ்சமாளின் குரலில் ஆவல் இருந்தது ஏன் முடியாது தந்தி ஆபீஸில் ஒருவேளை அப்படி இருக்குமோ என்று கேட்ட பொழுது குஞ்சமாளின் முகம் கொஞ்சம் மலர்ந்து விட்டது அப்படித்தான் இருக்க வேண்டும் இப்படி திடீரென்று ஒன்றும் ஏற்பட காரணமே இல்லை முந்தா நாள் தானே கடிதம் வந்தது ஆமாம் அதில் உடம்பை பத்தி ஒண்ணுமே இல்லையே தந்தி அடைத்தால் நாம் உடனே புறப்பட்டு வருவோம் என்று தான் அடித்திருக்கிறார் வீட்டிலிருந்து அடித்தால் கூட அவ்வளவு தாக்காது என்று ஆஸ்பத்திரி பேரை வைத்து அடித்திருக்கிறார் அப்படி அடிக்க முடியுமாடா அம்பி அப்படி இருக்குமோ என்று மறுபடியும் குஞ்சம்மாள் சந்தேகத்துடன் கேட்டாள் அவள் அப்படி கேட்ட பொழுது முடியாது என்று எனக்கு தெரிந்திருந்தால் கூட சொல்ல மனம் வந்திருக்குமோ என்னவோ நீ வேண்டுமானால் பாரேன் எழும்பூர் ஸ்டேஷன்ல வந்து இருக்க போகிறார் என்றேன் மனத்தில் ஆழத்தில் பீதி அது பாட்டிற்கு புழு போல துளைத்துக்கொண்டே இருந்தது மேலே மட்டும் சமாதானம் கொஞ்ச நேரத்திற்கு ஒரு தரம் அந்த திகில் மேல்மட்டத்திற்கு மட்டத்திற்கு வந்து எடுக்கும் உடம்பு பதறும் நெஞ்சு உளரும் அடிவயிறு கலங்கும் முகம் விகாரமடையும் மறுபடியும் மெதுவாக சமாதானத்தின் பலம் அதிகமாகும் பயத்தைக் கீழே அமுக்கிவிடும் சுகமோ துக்கமோ எந்த நிலைமையிலும் நீடிக்க முடியாது என்பதற்கு மனித சுபாவத்தில் இதுவும் ஒரு அத்தாட்சியோ ரயில் வண்டி பிடித்தது போல் தலைத்தறிக்க ஓடிக்கொண்டிருந்தது எங்கேயோ சென்னையில் விடிய போகும் ஒரு காளையை நோக்கி கனவேகமாக போய்க் கொண்டிருந்தது இருந்தது துக்கத்தில் தலையெடுக்கும் தைரியம் போல துளை இருளில் அந்த ஒளித்தொடர் விரைந்து சென்று கொண்டிருந்தது சென்னை போய் சேரும்பொழுது எங்கள் கவலையும் அந்த இருளைப் போல பின்தங்கி விடாதா நிம்மதி காளையைப் போல அங்கே எங்களை வந்தடையாதா இருள் நிச்சயம் கூட வராது சென்னையில் காளைதான் இவ்வாறெல்லாம் பேதை மனம் தன்னை தேற்றி கொண்டே இருந்தது குஞ்சம்மாள் மூட்டையில் இருந்த வெற்றிலை பாக்கை எடுத்து எனக்கு கொடுத்து தானும் போட்டுக்கொண்டாள் எங்களவர்க்குள்ளேயே குஞ்சம்மாள் அதிக அழகு என்று பெயர் நல்ல சிவப்பு ஒற்றை நாடி தேகம் அவளுக்கு தெருவிலேயே ஒரு செல்வாக்கு உண்டு அன்று என்னவோ இன்னும் அதிகமாக அவள் ஒளிர்ந்து கொண்டிருந்தாள் அவள் முகத்தில் என்றுமே இல்லாத ஓர் ஏக்கம் என்று முதல் முதலாக தென்பட்டதாலோ என்னவோ அவள் அழகமிலிருந்து தோன்றினாள் குஞ்சம்மாளுக்கு புஷ்பம் என்றால் பிராணன் யார் கேலி செய்தாலும் லட்சியம் செய்ய மாட்டாள் தலையை மிஞ்சி பூவை வைத்துக் கொள்ளுவாள் ஆனால் அன்று அவள் தலையில் வைத்துக் கொண்டிருந்த பூவை போல அது என்றும் சோபித்ததில்லை என்று என் கண்களுக்கு பட்டது வெற்றிலை காவி அவளுடைய உதடுகளில் அன்றுதான் அவ்வளவு சிவப்பாக பிடித்திருந்ததைப் போல இருந்தது சோர்வில் தான் சௌந்தரியம் பரிமளிக்குமோ அல்லது கடைசியாக அணைவதற்கு முன்னால் விளக்கு இல்லை இல்லை குஞ்சம்மாள் அன்று என்னவோ அப்படி இருந்தாள் வெட்டிலையை பாதி மென்று கொண்டு அம்பு உங்க அத்திமேருக்கு வாக்கப்பட்டு நான் என்ன சொகத்தை கண்ட என்றாள் குஞ்சம்மாள் அவளுடைய கண்களில் ஜலம் மலமளவென்று பெருகிற்று என்னைக்கும் பிடிவாதம் என்னைக்கும் சண்டை நான் அழாத நாள் உண்டா என் வாழ்வே அழுகையா என்று உணர்ச்சி வேகத்தில் ஆரம்பித்தவள் சட்டென்று நிறுத்தி கொண்டாள் எதிலாவது நான் சொன்ன பேச்சை உண்டா எப்படியோ ஆயுசுடன் இருந்தால் போதும் என்று தோன்றிவிட்டது போன தடவை உடம்புக்கு வந்தபோது இருவரும் வெகு நேரம் மௌனமாக இருந்தோம் ஆனால் மனசு மட்டும் மௌனமாக இருக்கவில்லை நல்ல நிசி வேலை வண்டியில் ஜனங்கள் உட்கார்ந்து கொண்டும் படுத்து கொண்டும் அநேக தினசாக தூங்கி கொண்டிருந்தார்கள் வண்டி ஒரு சின்ன ஸ்டேஷனில் நின்றதும் சிலர் எழுந்து இறங்கி போவார்கள் மௌனமாக பிசாசுகள் போல அப்பொழுதுதான் தூங்கி எழுந்த சிலர் என்று தலையை கேட்பார்கள் ஒருவன் ஏதாவது ஒரு ஸ்டேஷன் தூங்கி வழிந்து கொண்டே சொல்லுவான் மறுபடியும் வண்டி பூரான் மாதிரி ஓட ஆரம்பிக்கும் சுமார் ஒரு மணிக்கு வண்டி விழுப்புரம் ஸ்டேஷனுக்குள் ஆர்ப்பாட்டத்துடன் போய் நின்றது அதுவரையிலும் வண்டியில் அமைதியும் நிசப்தமும் இருந்தன அந்த ஸ்டேஷனில் கூட்டமும் கூக்குரலும் அதிகமாயின அதுவரையில் காலியாகவே இருந்த எங்கள் பலகையில் சாமான்கள் நிறைந்தன நகரத்தார் இனத்தைச் சேர்ந்த பெண்மணி ஒருத்தி பெண் குழந்தையும் புட்டியுமாக என் தமக்கையின் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தாள் அவள் அணிந்திருந்த முதல்தரமான வைரங்களுடன் அவள் முகமும் ஜொலித்துக் கொண்டிருந்தது ஏதோ ஒரு உள்ள பூரிப்பில் அவள் தன்னையே மறந்து தன் குழந்தையுடன் கொஞ்சினாள் வண்டி புறப்பட்ட சற்று நேரத்திற்கெல்லாம் என் தமக்கையின் பக்கம் தன் புன்னகை பூத்த முகத்தை திருப்பி எங்கிட்டு போறீங்கம்மா என்று கேட்டாள் என் தமக்கை சுருக்கமாக பட்டணம் என்றாள் நானும் அங்கேதாமா வாரேன் என்று ஆரம்பித்து அந்த பெண் வரிசையாக கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருந்தாள் பிறகு தன் பக்கத்தில் இருந்த ஓலை கொஞ்சம் மல்லிகைப்பூ எடுத்து குஞ்சம்மாளுக்கு கொடுத்தாள் என் தமக்கை மேசிலிருத்து போனால் வெகு ஆவலுடன் அந்த பூவை வாங்கி ஜாக்கிரதையாக தலையில் வைத்து கொண்டாள் அம்பாளே அந்த உருவத்தில் வந்து தனக்கு பூவை கொடுத்து கவலைப்படாதே உன் பூவிற்கு ஒரு நாளும் குறைவில்லை என்று சொன்னது போல எண்ணினாள் அதுவரையில் அவளுக்கு ஒவ்வொரு வார்த்தையாக பதில் சொல்லி கொண்டு வந்தவள் உடனே இழகி அவளிடம் சங்கதி பூராவும் சொன்னாள் மகாலட்சுமி போல இருக்கீங்கம்மா உங்களுக்கு ஒன்னும் குறவு வராது என்று அவள் சொன்னதை தெய்வ வாக்காக எடுத்து விட்டாள் குஞ்சம்மாள் அந்த ஆறுதலில் கொஞ்ச நேரம் அவளுடன் கவலை மறந்து பேசிக்கொண்டிருந்தாள் திடீரென்று ஞாபகம் வந்துவிட்டது ஏதோ பெருத்த குற்றம் செய்தவள் போல திகிலடைந்தாள் ஐயையோ பைத்தியம் போல இப்படி சிறுச்சுண்டு பேசிக் கொண்டிருக்கிறேனே என்று எண்ணியவள் போல் அவள் கலவரம் அடைந்தது நன்றாக தெரிந்தது வண்டி போன வேகத்தில் விற்றென்று அடித்த காற்றிலும் அவளுடைய முகத்தில் வியர்வை தென்பட்டது ஆனால் எவ்வளவு நேரம்தான் கவலைப்பட முடியும் கவலையால் ஏற்பட்ட அசதியிலேயே எங்களை அறியாமல் கண்ணயர்ந்தோம் துக்கத்தில் நித்திரையும் நினைவு மறதியும் சேர்ந்துதான் வாழ்க்கைக்கு ஒரு சிறு போதையாகி தாவத்தை தணிக்கின்றனவோ வண்டி செங்கற்பட்டை நெருங்குகிற சமயம் வாரி சுருட்டி கொண்டு எழுந்து உட்கார்ந்தோம் கிழக்கு வெளுத்து கொண்டிருந்தது வண்டி ஏதோ ஒரு குக்கிராமத்தை கடந்து போய்க்கொண்டிருந்த பொழுது கோழி கூவியது கூட காதில் வந்து பட்டது அப்பா விடியுமா என்கிற நினைப்பு ஒரு பக்கம் ஐயோ விடுகிறதே இன்னைக்கு என்ன வச்சிருக்கோ என்ற நினைப்பு மற்றொரு பக்கம் இரவின் இருட்டு அழித்திருந்த ஆறுதலை கொஞ்சம் கொஞ்சமாக தலை வெளிச்சம் பறிக்க வருவது இருந்தது எங்கேயோ கண்காணாத தூரத்தில் உருவடைந்த ஒரு காட்சியில் ஈடுபட்டவளாய் நிலைக்குத்திய பார்வையுடன் குஞ்சம்மாள் அசையாமல் உட்கார்ந்திருந்தாள் செங்கற்பட்டில் பல் தேய்த்து கொண்டு காஃபி சாப்பிடுவோமா என்று கேட்டேன் எல்லாம் பட்டணத்தில்தான் என்று சொல்லிவிட்டாள் குஞ்சம்மாள் பக்கத்தில் நகரத்தார் பெண் கவலையற்று தூங்கிக் கொண்டிருந்தாள் இதோ ஆயிற்று இதோ ஆயிற்று என்று சொல்வது போல் வண்டி தாவி பறந்து கொண்டிருந்தது ஆனால் எங்களுக்கு என்னவோ பட்டணம் நெருங்க நெருங்க வண்டி வேண்டுமென்றே ஊறுவது போல இருந்தது எழும்பூர் வந்தது கடைசியாக ஸ்டேஷனில் யாரும் இல்லை அதாவது எங்கள் அத்தின் பேர் இல்லை எல்லோரும் இருந்தார்கள் ஆனால் அவர் ஸ்டேஷனுக்கு எதற்காக வர வேண்டும் அங்கே எதிர்பார்ப்பது சரியில்லைதான் என்று அப்பொழுது தோன்றிற்று வீட்டுக்கு போனோம் வீடு பூட்டி இருந்தது உடம்பு சௌகரியம் இல்லைதான் சந்தேகமில்லை இப்பொழுது ஜெனரல் ஆஸ்பத்திரிக்கு போனோம் அரை மணி நேரம் துடித்த பிறகு குமஸ்தா வந்தார் நீங்கள் கும்பகோணமா என்றார் ஆமாம் என்றேன் நோயாளி நேற்றிரவு இறந்து போய்விட்டார் என்று குமஸ்தா சாவதானமாக சொன்னார் இறந்து அது எப்படி அதற்குள்ளா அப்பொழுதும் சந்தேகமும் அவநம்பிக்கையும் விடவில்லை சிவராமையார் ஆமாம் சார் ஒருவேளை சற்று இருங்கள் பிரேதத்தை பெற்று கொள்ளலாம் என்று சுருக்கமாக சொல்லிவிட்டு குமஸ்தா தம் ஜோலியை கவனிக்கப் போனார் கொஞ்ச நேரம் கழித்து பிரேதத்தை பெற்றுக்கொண்டோம் அப்பொழுது அதை பார்த்தவுடன் நிச்சயமாயிற்று ஒரு வழியாக மனதிலிருந்து பயம் தீர்ந்தது திகில் தீர்ந்தது பிறகு விடிந்து விட்டது